சிறப்புரையாற்றிருக்கின்ற தமிழகத்திற்கு மட்டுமல்ல இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பாசிசத்தையும் வீழ்த்தக்கூடிய ஒற்றை குரலாக, அதுவும் கம்பீர குரலுக்கு சொந்தக்காரராகவும் வலிமை மிகு குரலுக்கு சொந்தக்காரராகவும் இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களே, இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய கூட்டணி கட்சியினுடைய தோழர்களே, தொண்டர்களே, இந்த மைதானம் நிரம்பி வழியக்கூடிய அளவிற்கு திரண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்களே, தோழர்களே, என்னோடு வருகின்றிருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய நிர்வாக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இதய சலாத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். அருமையான பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே நான் உரையாற்றுவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய தலைவர், சமுதாய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் காதிர் மொய்தீன் சாஹிப் அவர்களுடைய பிரதிநிதியாக பங்கேற்றிருக்கின்றேன். தலைவர் அவர்கள் அடுத்த வாரம் சென்னை மாநகரத்தில் நடக்க இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய தேசிய பொதுக்குழுவில் நடைபெறுவதை முன்னிட்டு அதற்கு முன்பாக ஏழு மாநிலங்களுடைய தேர்தல் நடைபெறக்கூடிய சூழலிலே அவர்களால் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்க முடியாத சூழலை நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அண்ணன் அவர்களிடத்திலும் பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களிடத்திலும் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்தது மட்டுமில்லாமல் என்னை இங்கு சென்று கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே உரையாற்றி என்னுடைய வாழ்த்தை தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வாழ்த்தை நான் தெரிவிப்பதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி களம் கண்ட முதல் தேர்தல் மூன்றாம் அணியிலே இடம்பெற்றிருந்த தமிழ் மாநில காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு களம் கண்டு ஏறக்குறைய இரண்டே கால் லட்சம் வாக்குகள் கிடைப்பதற்காக இரவு பல பகலாக உழைத்த ஒரு பேரியக்கத்துடைய தொண்டனாக நானும் உங்களை வாழ்த்த வந்திருக்கின்றேன். உங்களுடைய இந்த தேர்தல் அங்கீகார வெற்றி விழா என்பது இரண்டாவது விழாவாக நாங்கள் எண்ணுகிறோம். ஏனென்று சொன்னால் கடந்த ஜனவரி ஐந்தாம் நாள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கடலூர் மாவட்ட மாநாடு லால்பேட்டை நகரத்திலே நடந்த பொழுது அதே தினத்தில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் அங்கீகார அறிவிப்பு வெளியானது. அந்த அறிவிப்பு வெளியான மாத்திரத்திலே எழுச்சி தமிழர் அவர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு வருகின்ற வழியெங்கும் வரவேற்பும் வாழ்த்தும் மகிழ்ச்சி பிரவாகங்களும் எடுத்த காரணத்தினால் அவர் மாநாட்டினுடைய நிறைவு பகுதிக்கு வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்தது மட்டுமல்ல, அந்த மேடையிலேயே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்களும் தலைவர்களும் அவருக்கு வெள்ளியிலான பானையை வழங்கி நீங்கள் பாராட்டு தெரிவித்தீர்கள். அந்த பாராட்டு மேடை முஸ்லீம் லீக்குடைய மேடையாக இருந்ததை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அருமையான பெருமக்களே, அந்த உறவு மட்டுமல்ல, நமக்கு நீண்ட நெடிய அரசியல் பாரம்பரியத்திலே நாடு உருவாவதற்கு, நாட்டினுடைய சட்டத்தை வடிவமைப்ப வடிவமைப்பதற்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி தன்னுடைய சிந்தனையை அறிவாற்றலை வழங்கிய அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அரசியல் நிர்ணய சபைக்கு அனுப்பி வைத்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் பேரியக்கத்துடைய பிரதிநிதியாக நான் இங்கு உங்களுக்கு வாழ்த்து சொல்வதற்கு, தலைவருடைய பிரதிநிதியாக வந்து வாழ்த்து சொல்வதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு வழிவாரம் மட்டுமல்ல அருமையானவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய கட்சி என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டிலே பானை சின்னம் நமக்கு கிடைத்திருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிகப்பெரிய ஒரு போராட்டத்திற்கு பின்னால் இதை வென்றெடுத்திருக்கிறது. அதே வேளையில் கேரள மண்ணிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு தலித் லீக் என்று நாங்கள் தனியாக வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரையும் கொடுத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அப்படிப்பட்ட ஒரு வரலாறும் வழிவாரும் கொண்ட இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். ஒரு செய்தியை மட்டும் நான் கோடிட்டு விட்டு விடைபெற காத்திருக்கின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பொன்விழா மாநாடு சென்னை மெரினா கடற்கரையிலே பேரெழுச்சியோடு நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே உரையாற்ற வருகை தந்திருந்த முத்தமிழ் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். மக்கள் தலைவர் ஐயா மூப்பனார் வருகை தந்திராக வந்திருந்தார்கள். அந்த மாநாட்டு திரளிலே மக்களோடு மக்களாக அந்த மண் பரப்பிலே நின்று அந்த மாநாட்டை முழுமையாக கண்டுகளித்து அவதானித்தேன் என்று பெருமைப்படச் சொல்லது நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்கள். இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்குடைய பெருந்தலைவர் முஜாஹிதே மில்லத் ஜி எம் பனாத்வாலா சாஹிப் அவர்களுடைய பாராளுமன்ற உரைகள் நூல் வெளியீட்டு விழா சென்னை கலைவாணர் அரங்கிலே நடந்த பொழுது இந்த செய்தியை அவர்கள் மகிழ்ச்சி பொங்க தெரிவித்தார்கள். அப்படிப்பட்ட முஸ்லீம் லீக்கினுடைய மேடைகளிலும் பொதுக்கூட்டங்களிலும் நின்று உரையாற்றி சிறப்பு சேர்த்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வெற்றிக்காக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தொடர்ந்து பங்காற்றியிருக்கிறது, பணியாற்றியிருக்கிறது. எல்லாவற்றையும் விட இந்த தொகுதிக்காரர் என்ற அடிப்படையிலே பானை சின்னத்திற்கு நாங்கள் வாக்களித்திருக்கிறோம், நான் வாக்களித்திருக்கிறேன். ஏன் கடந்த சட்டமன்ற தேர்தலிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு ஜனநாயக முற்போக்கு கூட்டணியிலே வழங்கப்பட்ட சிதம்பரம் தொகுதியிலே நான் ஏணி சின்னத்தில் நின்றிருந்தாலும் நான் வாக்களிக்க வேண்டிய தொகுதி பானை சின்னம் போட்டியிட்ட தொகுதி. அங்கு சென்று காலையிலே வாக்களித்து விட்டு தான் ஏணியினுடைய தேர்தல் பணிக்கு களத்திற்கு வந்தேன் என்பதை நான் பெருமையாக சொல்லி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பெருந்தலைவர், சமுதாயத்தினுடைய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் சொல்லிய அந்த நல்வாழ்த்துக்களை தலைவர் அவர்களுக்கும் உங்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, இந்த வகையிலே இந்த எளியவனுக்கும் வாய்ப்பு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், சலாம்.